கணேசசாமி காலை வணக்கம். என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? குட்டி பாப்பா எப்படி இருக்காங்க? ரெண்டு பேருமே நல்லா இருக்கோம். சாப்பிட்டோம். Cauliflower sixty five with tea சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். ரொம்ப அழகா இருக்கா? ம். பாலசுப்ரமணி ஹாய்ங்க, வணக்கம். அந்த வீடியோ பார்த்து கமெண்ட் போட்டு வந்தேன். அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. புதுசா வந்தவங்க லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க உறவுகளை, நண்பர்களே, சொந்தங்களே, பந்தங்களே, நட்புகளே, தோழர்கள் தோழர்களே, தோழிகளே, சாமிகளே, பக்தர்களே. வியூஸ் கொடுக்க மாட்டாங்கன்னா நமக்கு மூணு நாளா லைவ் வராத காரணத்தினால். நீங்க எப்போ மதியானமா? இந்த மாசம் தானே அண்ணா நீங்க கோவில் போறீங்க?
லைவை வாட்ச் பண்றவங்க எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்கை போட்டுக்கோங்க. ஃபேக் ஐடி பொட்ட ஆம்பளையா இருந்தா ஆ நான் பொட்டச்சின்றத எங்க எங்க எங்களோட ஒரிஜினல் பேர் வச்சு முகம் வச்சு நாங்க வரோம். நீ பொட்ட நீ பொட்ட நீ வந்து உன்னோட ஆம்பளைத்தனத்தை வந்து காமிக்கணும்னா உன்னுடைய ஒரிஜினல் பேர் வச்சு உன்னோட ஒரிஜினல் மூஞ்சி வச்சு காமிக்கணும் நீ ஆம்பளைன்றத. இந்த மாதிரி பொட்டத்தனமா ஐடி கிரியேட் பண்ணி பொட்டத்தனமா நீங்க வந்து யூஸ் பண்றது நீ எல்லாம் ஆம்பளைன்னு வந்து ப்ரூவ் பண்ணவே பண்ணாத பொட்ட நாயே, எச்சக்கல நாயே. நீ தைரியமான ஆம்பளை ஒரிஜினல் அப்பனுக்கு ஒரு அப்பனுக்கு பிறந்த ஆம்பளையா இருந்தா உன்னுடைய ஒரிஜினல் முகத்தை வச்சு உன்னுடைய ஒரிஜினல் நேம்ல வச்சு என் லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணு. அப்படி தைரியம் இல்லைன்னா உங்க அம்மா ஒன்பது பேர்கிட்ட போய் தான் உன்னை வந்து பெத்து போட்டான்றதை நீ ஒத்துக்கிற அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீ வந்து எங்க சேனல் பேர் வச்சு எங்க சேனல் போட்டோ வச்சு நீங்க வந்து இங்க புடுங்கலாம். நீங்க எங்க வேணாலும் போய் புடுங்கலாம். இதால எனக்கு ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. ம் சரியா?
பாலசுப்ரமணி சொல்லுங்க. பாலசுப்ரமணி காலை வணக்கம் பிரதர். விமல்ராஜ் பிரதர் வாங்க வணக்கம். நேத்து இப்போ ஒரு மூணு ஐடி மாத்தி மாத்தி பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சு. நீங்க எனக்கு தெரிஞ்சு நான் லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஏதோ ஒரு ஃபேக் ஐடி போட்டேன். மணி கணேசனா, கலையா, அதுக்கப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு பேர் வந்தது. உனக்கு லைவ் பண்ணவே தகுதி கிடையாதுன்னு இன்னொருத்தன் எவனோ சொன்னான். அவனான்னு தெரியல. மொத்தம் மூணு ஐடி. அதுல எந்த ஒரு நாயும் வந்து நம்மளுடைய சேனல் பேரை யூஸ் பண்ணி நம்ம சேனல் ப்ரொஃபைலை யூஸ் பண்ணி வந்து கெத்தா சவால் விடுது. இனிமே பாரு உன் லைவ் நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு. பாலசுப்ரமணி இது வரைக்கும் ஒரு பத்து முறை கிட்ட நீங்க ஹாய் சொல்லிட்டீங்க. ராசித் வாங்க வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ம்ம்.
Sorry sorry sorry. நாளைக்கு நான் சபரிமலை செல்கிறேன். உங்களுக்காகவும் உங்க குடும்பத்திற்காகவும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். பாலசுப்ரமணியம் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லபடியா போயிட்டு வாங்க கோவிலுக்கு. அவன் தூக்கிட்டோம் நாய். நம்ம ப்ரொஃபைலு நம்ம நேம் வச்சு யூஸ் பண்ணுங்க. யூஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆமாங்கண்ணா. டிஎன்சி செல்லா thank you so much அஞ்சாவது லைக் பண்றதுக்கு. சாப்பிட்டீங்களா? லைவ் பார்க்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் லியாஸ்ரீ யூடியூப் சேனல். இது அன்பின் அடையாளம். டிஎன்சி ஓகேங்க, பாய்ங்க. நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? யார் எப்படி அக்கா உங்கள் லைவுக்கு உங்கள் உங்கள் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும். ரொம்ப நன்றிங்க பாலசுப்ரமணி. செக் பண்ணுங்க சிஸ்டர். எனக்கு கமெண்ட்ஸ் காட்டல. I think எனக்கு பிளாக் பண்ணியிருக்கான். நாங்கள் கமெண்ட்ஸை ஹைட் பண்ணிட்டோம்ல, தூக்கிட்டோம்ல, அதனால இப்போ உங்களுக்கு ஷோ ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆமா, அதனால ஷோ ஆயிருக்காது. ம் போலாமா? நீங்க சாப்பிடுங்க. சாப்பிடாம போய் வெயில்ல உக்காந்தா மயக்கம் வராதா? சாப்பிட்டு வாங்க. அப்புறம் உங்க பொண்ணு நம்பர் இருக்கு, நான் கால் பண்ணி சொல்லிடுவேன் நீங்க சாப்பிடலன்ட்டு. ஓகே ஓகே, நானுமே வந்து லைவை முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் கடைக்கு போகணும். ஸோ நானுமே லைவை முடிச்சுக்கிறேன். லைவ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு டூ தேர்ட்டி அந்த மாதிரி டைமுக்கு நான் லைவ் வரேன். நான் லைவை முடிச்சுக்கிறேன்.
Mama.